Hello viewers, Mahanadi serial செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். இப்போது சீரியலில் பார்த்தோம் அப்படின்னா சாரதா கிட்ட நான் கர்ப்பமாக இருக்கிறேன் அப்படின்ற விஷயத்த காவேரி சொல்லிட்டாங்க. இதை கேட்டதுமே ஒட்டுமொத்த குடும்பமும் அதிர்ச்சியான நிலமையில சாரதாவோட கவலை என்ன அப்படின்னா, இனிமேல் இதை வச்சு கூட விஜய் வீட்டில் பணத்துக்கு ஆசைப்பட்டு தான் இவ இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணியிருக்கா அப்படின்ற மாதிரி நம்ம குடும்பத்தை மேலே மொத்த பழியும் தூக்கி போட்டு இன்னும் கேவலமாக பேசுவாங்களே அப்படின்ற ஒரே கவலை தான் சாரதாவுக்கு ஒரு பக்கம். இது சந்தோஷமான விஷயமா இருந்தாலும் சாரதாவோட கவலை இது ஒன்று தான், எங்கே நம்ம குடும்பத்தை இன்னும் அசிங்கப்படுத்துவாங்களோ அப்படின்ற மாதிரி தான் அவங்க கவலைப்படுறாங்க. ஆனால் காவேரி அப்படிலாம் இருக்காது. ரொம்பவே நம்பிக்கையாக வந்து சில விஷயம் சொன்னதால் அதை நம்பி இப்போது விஜயை நான் விஜயை பார்த்து நான் பேசணும் அப்படின்ற மாதிரி சாரதா விஜயை வந்து வர சொல்கிறாங்க. உடனே காவேரியும் விஜய்க்கு வந்து வாட்ஸ்அப்பில் ஒரு வாய்ஸ் மெசேஜாக போடுறாங்க. இதை கேட்டதும் விஜய் செம்ம ஹாப்பியாக வந்து வீட்டுக்கு வராரு. அப்படி வரும்பொழுது பாட்டியும் சித்தியும் சேர்ந்து காவேரி வீட்டுக்கு போய்ட்டு என்னென்ன பிரச்சனை பண்ணாங்க, என்னெல்லாம் பேசினாங்க, டிவோர்ஸ் கேட்டாங்க அப்படின்ற எல்லா விஷயம் விஜய்க்கு தெரிய வருது. இதனால் கடுப்பான விஜய் வீட்டுக்கு போயிட்டு பாட்டிக்கிட்ட சண்டை போடுறாரு. ஒரு கட்டத்தில் காவேரி தான் என் உலகமே, நீங்கள் எப்படி அவளை என்கிட்ட பிரிக்கலாம் முடிவு பண்ணுவீங்க, இனிமேல் நான் இங்கே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பெட்டி படுக்கையெல்லாம் எடுத்துக்கிட்டு இப்போ காவேரி வீட்டுக்கே விஜய் கிளம்பிட்டார். அங்கே போனதும் இப்போது சாரதா பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் அக்ரிமெண்ட் போட்டு தான் இந்த கல்யாணம் பண்ணீங்க, அப்படி இருக்கும்பொழுது எப்படி வந்து என் பொண்ணுக்கு இப்படி குழந்தைய கொடுத்தீங்க, இதெல்லாம் நியாயமா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு பக்கம் சாரதா அவங்களோட மனக்குமுறலை வந்து கொட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கும் விஜய் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக தெளிவாக வந்து சாரதாவுக்கு புரிய வச்சார். நான் அக்ரிமெண்ட் போட்டு கல்யாணம் பண்ணது தப்பு தான், ஆனால் காவேரி இல்லாத வாழ்க்கை எனக்கு இல்லை அப்படின்றது தெரிஞ்சதுக்கு அப்புறமா அவளும் நானும் கணவன் மனைவியாக வாழ தொடர்ந்ததுக்கு அப்புறமா தான் இந்த குழந்தை வந்துச்சு அப்படின்றத ரொம்ப அழகாக வந்து சொல்லி புரிய வைக்கிறாரு. சாரதாவும் ஒரு கட்டத்தில் அதை புரிஞ்சுக்கிறாங்க. விஜயை அங்கே தங்குறதுக்கும் அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் இப்போ சாரதா பார்த்திங்க அப்படின்னா விஜயோட பாட்டி சித்தியோட கோபம் குறைய வரைக்கும் விஜய் அங்கேயே இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இது எந்த மாதிரி ஒரு ரியாக்ஷனை விஜய் வீட்டில் கொடுக்க போகுது, விஜயை பிரிக்கிறதுக்கு திரும்ப முடிவு பண்ண போகிறாங்களா இல்லை என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ மகாநதி சீரியல் செம்ம சூப்பராக இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போயிட்டுருக்காங்க. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.